ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் தெய்வீக எண்ணங்கள் யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்களில் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நவராத்திரி துவங்கிவிட்டது. இந்த நவராத்திரியில் கொலு வைக்காதவர்கள் வீட்டில் எப்படி அகண்ட தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, நவராத்திரி கொலு வைத்த பலனை பெறுவதற்கு இந்த ஒரு அகண்ட தீபத்தை எப்படி ஏற்றுவது, செய்முறை விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். எத்தனை நாட்கள் ஏற்ற வேண்டும், இதை பற்றியும் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்கலாம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். தெய்வீக எண்ணங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். ஒவ்வொரு வருடமும் வருகின்ற இந்த சாரதா நவராத்திரி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அம்பாளை போற்றக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அனைவருடைய வீட்டிலேயும் கொலு வைத்து வழிபாடு பண்ணுவோம். இந்த 10 நாட்களும் ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுவோம். கொலு வைக்கிற பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் சரி, நீங்கள் கொலு வைத்திருந்தாலும் சரி, இந்த அகண்ட தீப வழிபாட்டை உங்கள் வீட்டில் அனைவரும் தவறாமல் பண்ணுங்க. இந்த தீப வழிபாட்டை எப்படி செய்வது அப்படின்றதையும் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நவராத்திரி அப்படின்னாலே நமக்கு நினைவுக்கு வருவது முக்கியமாக பார்த்திங்கன்னா மண் பொம்மைங்களை அடுக்கி நம்ம கொலு வைப்போம். அந்த கொலு எல்லோருடைய வீட்டிலையும் வைப்பது கிடையாது. கொலு வைக்க முடியாதவங்க, கொலு வைக்கிற வழக்கம் இல்லாதவங்க, அதே சமயம் நவராத்திரி வழிபாட்டை நான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் கலசம் வைத்தும் சரி, இல்லை கலசம் வைக்காமலும் சரி, நீங்கள் அகண்ட தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். அதில் அம்பிகையை ஆவாகனம் செய்யலாம். நீங்கள் ஏற்றுகின்ற இந்த அகண்ட தீபத்தின் மூலமாகவே அம்பிகை அதில் வந்து அமர்ந்துடுவாள். குடும்பத்தில் தெய்வ சக்தி ஆவாகனம் எல்லாமே வந்து நமக்கு கிடைக்கும். இதன் மூலமாக நீங்கள் யாகங்கள் ஹோமங்கள் நடைபெறும் பொழுது என்ன பலன் கிடைக்குதோ அதே மாதிரி தாங்க அகண்ட தீபம் ஏற்றும் பொழுதும் உங்களுக்கு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த அகண்ட தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படின்றத பார்த்துடலாம். அகண்ட தீபம் அப்படின்றது அகலமான ஒரு மண் விளக்கில் நம்ம ஏற்றக்கூடிய ஒரு தீபம். இந்த தீபம் வந்து 9 நாட்களும் இரவு நேரம் பகல் நேரம் தொடர்ந்து எரிய விடணும். அதில் எண்ணெய் மற்றும் நீங்கள் ஊற்றிக்கிட்டே வரணும். இந்த தீபச்சுடரில் அம்மன் இருப்பதாக ஐதீகம். இதை நீங்கள் 9 நாட்களும் ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா 5 நாட்களும் ஏற்றலாம். இந்த 3 நாட்களும் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். அது எப்போ அப்படின்றதையும் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அகண்ட தீபம் அப்படின்றது நம்முடைய பக்தியின் அடையாளம். நம்முடைய வாழ்க்கையிலையும் வீட்டிலையும் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் இருளையும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தீபம். 9 நாட்களும் இந்த ஒரு அகண்ட தீபம் யார் ஒருவர் வீட்டில் எரிகின்றதோ அவர்கள் வீட்டில் அதிர்ஷ்டமும் செல்வ வளமும் சேரும், துர்க்கையின் அருளும் நிறைந்திருக்கும். சரி, இந்த அகண்ட தீபம் எத்தனை நாட்கள் ஏற்றணும் அப்படின்னு பார்க்கலாம். கலசம் அமைக்கிறதுற மாதிரியே தான் அகண்ட தீபமும் நீங்கள் ஏற்றணும். நல்ல நேரம் பார்த்து ஏற்றுங்க. நான் சொன்ன மாதிரி 9 நாட்கள் நீங்கள் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா கடைசி 5 நாட்கள் கூட வைத்து வழிபாடு பண்ணுங்க. அக்டோபர் 2ஆம் தேதியோட விஜயதசமியோடு இந்த நவராத்திரி வந்து நிறைவடைகின்றது.
அதற்கு 5 நாட்கள் முன்னராக ஏற்றுங்க. அதே மாதிரி அதற்கு முன்பாக ஒரு 3 நாட்கள் நீங்கள் ஏற்றலாம். இப்படி நீங்கள் அகண்ட தீபம் ஏற்றும் பொழுது சரியாக நீங்கள் இந்த தீப வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணுங்க. சரி, இது ஏற்றுவதன் மூலமாக நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறேன். தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்றத இப்போ பார்த்துடலாம். ஒரு அகலமான மண் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் அதில் ஊற்றிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் அந்த விளக்கிற்கு ஒரு 5 எண்ணிக்கையில் வச்சுக்கோங்க. இந்த தீபம் பஞ்சுத்திரி நல்லா கனமான பஞ்சுத்திரியாக நல்லா அகலமான பஞ்சுத்திரியாக போட்டு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுங்க. ஏற்றக்கூடிய நேரம் மாலை நேரத்தில் ஏற்றுங்க, இல்லைன்னா பிரம்ம முகூர்த்தமாக பார்த்து ஏற்றுங்க. இந்த பதிவை எப்பொழுது பார்க்கின்றீர்களோ நீங்கள் அப்பொழுது கூட இந்த தீபத்தை ஏற்ற ஆரம்பிக்கலாம். நவராத்திரி காலம் ஆரம்பித்து விட்டது, அதனால் தாராளமாக ஏற்றலாம். சரி, இதை ஏற்றுவதன் மூலமாக நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். இதனுடைய விதிமுறைகள் என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். துர்கையை வீட்டில் நவராத்திரி காலத்தில் நம்ம எழுந்தருள செய்வோம். அதாவது நம்ம கலசம் வைத்து வழிபாடு பண்ணுவோம். நெய், நல்லெண்ணெய் இது எல்லாமே பயன்படுத்தி நம்ம அகண்ட தீப வழிபாட்டை மேற்கொள்ளுவோம். ஒருவேளை நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்கன்னா வீட்டில் உள்ள அம்மன் படத்திற்கு வலதுபுறமாக வைத்து நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்கள். ஒரு தாம்பலம் அதில் வந்து சிறிதளவு அரிசி பரப்பிட்டு அதன் மேலே இந்த விளக்கு வைங்க. விளக்கை நேரடியாக தரையில் வைத்து ஏற்றக்கூடாது. ஒரு தாம்பலத்தட்டு எடுத்து அதற்கு மேலே அரிசி பரப்பிட்டு இந்த விளக்கு ஏற்றலாம். வடக்கு, கிழக்கு, மேற்கு இந்த திசைகளை நோக்கி மட்டும்தான் அகண்ட தீபம் எரியணும். இந்த ஏற்றின தீபம் காற்றில் அணைந்து விட்டா இல்லைனா எண்ணெய் இல்லாமல் அணைந்து விட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னா, நவராத்திரி முடிகிற வரைக்கும் இந்த அகண்ட தீபம் எரியணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொன்னேன். அதற்கேற்ற மாதிரி அகலமான பெரிய விளக்கை எடுத்துக்கோங்க. தேவையான அளவு எண்ணெயோ திரியோ நல்லா கனமாக போட்டுக்கோங்க. அதாவது விளக்குக்கு பயன்படுத்தின திரி திரும்பவும் எரிந்து முடிச்சிருச்சுன்னா திரும்பவும் அதுலேயே புது திரியை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. எந்த ஒரு தவறும் கிடையாது. விளக்கு குளிர வைக்கும் பொழுது உட்புறமாக தான் இழுத்து குளிர வைக்கணும். அதே மாதிரி நீங்கள் விளக்கு வந்து இரவு நேரங்களில் சிறிய சுடராக எரிகிற மாதிரி அதை விட்டுடுங்க, போதும். ஒருவேளை விளக்கு தெரியாமல் காற்றுப்பட்டு அணைஞ்சிருச்சுன்னா அதற்காக கவலைப்பட்டு அதை அபசகுணம் அப்படின்னு நினைக்காதீங்க. அம்பிகையை மனசார வேண்டிக்கிட்டு திரும்பவும் அந்த தீபத்தை ஏற்றுங்க. இதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. நவராத்திரியின் இந்த 9 நாட்களும் நிறைவடைந்த பிறகு இந்த தீபத்தை வாயால் ஊதி அணைக்கக்கூடாது. பூ வைத்து உட்புறமாக இழுத்து விட்டு தான் இந்த தீபத்தை குளிர வைக்கணும். சரி, அகண்ட தீபம் ஏற்றுவதனால நமக்கு என்ன பலன் அப்படின்னா, வீட்டில் உள்ள அம்மன் படத்திற்கு முன்பாக நவராத்திரி காலத்தில் அகண்ட தீபம் நீங்கள் ஏற்றி வழிபடுறதுனால மகிழ்ச்சி கிடைக்கும், நல்ல வாழ்க்கை கிடைக்கும். அதே மாதிரி நவராத்திரியில் முப்பெரும் தேவிகளை வழிபாடு செய்த பலன் கிடைக்கும். துர்க்கையம்பாள், சரஸ்வதி, மகாலட்சுமி இவர்கள் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக இருப்பாங்க. சகலவிதமான சம்பத்துக்களும் கிடைக்கும், துன்பங்கள் நீங்கும். இப்படி நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், பிரச்சனைகள், தடைகள், பொருளாதாரம் சார்ந்த எந்த ஒரு நெருக்கடியாக இருந்தாலும் தீரும் இந்த அகண்ட தீப வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது. தினமும் விளக்கிற்கு பூ வைங்க. அதாவது விளக்குக்கு பின்னாடியோ இல்லை விளக்கை சுற்றி பூ வைங்க.
சரி, நான் கொலு வச்சிருக்கேம்மா, நான் ஏற்றலாமா? நான் தாராளமாக ஏற்றலாம். எங்கள் கொலுவிலேயே இந்த தீபத்தை, அகண்ட தீபத்தை ஒரு பக்கமாக வைத்து எரிய விடுங்க. இல்லைனா பூஜை அறையில் எப்பொழுதுமே அகண்ட தீபம் எரிந்து கொண்டே இருக்கட்டும். அனைவரும் இதை தவறாமல் செய்து பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் நல்ல மாற்றம் ஏற்படும், மகிழ்ச்சி நிலவும். எப்பொழுதுமே அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். அனைவருக்கும் இனிய சாரதா நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் தெய்வீக எண்ணங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.